கொலோசெயர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல
இது நிமித்தம் நாங்கள் அதைக் கேட்ட நாள் முதல் உங்களுக்காக இடைவிடாமல் ஜெபம் பண்ணுகிறோம். நீங்கள் எல்லா ஞானத்தோடும் ஆவிக்குரிய விவேகத்தோடும் அவருடைய சித்தத்தை அறிகிற அறிவினாலே நிரப்பப்படவும்.
தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்ளும்போது பொதுவான சித்தம்னு ஒன்று இருக்கு, தனிப்பட்ட சித்தம்னு ஒன்று இருக்கு. இந்த பொதுவான சித்தம் எல்லா மனுஷனும் ரட்சிக்கப்படணும் அப்படின்றதான் தேவனுடைய சித்தமா இருக்கிறது. நீங்க ஒன்னு தீமோத்தி ரெண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா, எல்லா மனுஷனும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அவன் அடையவும் அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார்னு பவுலே எழுதுறார். ஆக நாம் ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். அதே போல நாம் எல்லோரும் கெட்டு போகாமல் மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காக தேவன் பொறுமையா இருக்கிறாராம். ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல பாத்தீங்கன்னா பேதுரு எழுதுறாரு.
தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டுப் போகாமல் எல்லாரும் மனந்திரும்ப வேண்டுமென்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராயிருக்கிறார்.
மூன்றாவது தேவன் நினைக்கிறாராம், நாம் எல்லோருமே பரிசுத்தமா இருக்க வேண்டும். ஒன்னு தெசலோனியர் நான்காம் அதிகாரம் மூணாம் வசனத்துல பாத்தீங்கன்னா,
நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டுமென்பதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. அந்தப்படி நீங்கள் வேசி மார்க்கத்துக்கு விலகியிருந்து.
நாம் எப்போ பரிசுத்தமாய் நடந்து கொள்வோம்னா, நாம் தேவனை குறித்து அறிந்து கொள்ளும் போதுதான் நாம் பரிசுத்தமாய் வாழ முடியும். என்னுடைய ஆண்டவர் எனக்காக வந்து அவர் மரித்தாரு, மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தாரு அப்படின்னு Christ வை குறித்து யார் ஒருவர் அறிந்து கொண்டு அந்த சுவிசேஷத்தின் மூலமாக ரட்சிக்கப்படுகிறார்களோ அவர்கள் பரிசுத்தமாக வாழ்வதற்கான தங்களை தாங்களே ஆயத்தப்படுத்திக் கொள்வார்கள். ஸோ பவுலு இந்த ஒன்பதாம் அதிகாரத்துல நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஜபத்தை அவர் ஏறெடுக்கிறார். என்னன்னா, நீங்கள் எல்லாவித ஞான ஞானத்தோடும் ஆவிக்குரிய விவேகத்தோடும் அவருடைய சித்தத்தை அறிகிற அறிவினாலே நீங்கள் நிரப்பப்பட வேண்டும் என்று கொலோசெயரில் இருக்கிற மக்களுக்காகவும் விசுவாசிகளுக்காகவும் பவுல் ஜெபம் செய்கிறார் என்றதை நம்ம இந்த வசனத்துல நம்மளால பார்த்து கொள்ள முடியும். நமக்கு இவைகள் எல்லாமே ஏற்கனவே ஆண்டவராக இயேசு Christ செய்து காமிச்சு விட்டு தான் போயிருக்கார். ரெண்டாவது சொன்ன தனிப்பட்ட சித்தம்னு சொன்ன, நாம் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட சித்தம்னு ஒண்ணு தேவன் வைத்திருக்கிறார். எந்த அழைப்புக்காக நாம் அழைக்கப்பட்டோமோ, எந்த அழைப்புல நிற்க வேண்டும் என்று தேவன் முன்குறித்து நம்மை வைத்திருக்கிறாரோ, அதற்காக நம்மை ரட்சித்திருக்கிறாரோ, அதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தனிப்பட்ட சித்தம் என்னவென்று தேவனிடத்துல ஜெபித்து தேவனுடைய வார்த்தைகளை நாம் ஆராய்ந்து தேவனிடத்துல நம்மை நாம் ஒப்பு கொடுத்து தேவனோடு நாம் ஐக்கியப்பட்டு நடக்கும்போது நாம் தனிப்பட்ட முறையிலே நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவராக இயேசு Christ இந்த பூமிக்கு வந்தபோது அவருடைய அழைப்பு என்ன என்று அவர் முழுமையாய் அறிந்திருந்தார். யோவான் நான்காம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்துல பார்த்தீங்கன்னா, என்னை அனுப்பவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியையை முடிப்பதே என்னுடைய போஜனமாய் இருக்கிறதுன்னு ஆண்டவராக இயேசு Christ பேசியிருப்பார். லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனத்துல பார்த்தீங்கன்னா, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஆண்டவர் பேசியிருப்பார். நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நமக்கு முன் மாதிரியாக ஏற்கனவே ஆண்டவராக இயேசு Christ அடிச்சுவடை வைத்துவிட்டு போயிருக்கிறத நாம் ஒரு விசை மறந்துவிடக்கூடாது. அடுத்ததா அவருடைய சித்தத்தின்படி அறிகிற அறிவினாலே நிரப்பப்பட வேண்டும் என்று அந்த கடைசி வார்த்தையில பவுல் மென்ஷன் பண்றார். இந்த நிரப்பப்படுதல் என்பது என்னன்னா, புதிய ஏற்பாட்டுல கட்டுப்படுத்துதல் என்ற பொருள்படுது. அதாவது ஒரு சரக்கு கப்பல்ல பொருட்களை ஏற்றும் போது அந்த கப்பல் நிரப்பப்படும் வரைக்கும் அந்த கப்பல் புறப்படாது. எப்பொழுது பொருட்கள் எல்லாம் நிரப்பப்படுகிறதோ அப்பொழுது அந்த கப்பல் பயணத்துக்கு ஆயத்தமாகிறது. அதுபோலதான் நாம் தேவ சித்தத்தை அறிந்து கொள்வதற்கும் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையை தேவன் எந்த நோக்கத்துக்காக அழைத்தாரு அப்படின்றதை நாம் அறிந்து கொள்வதற்கு நாம் நிரப்பப்படும் வரைக்கும் பொறுமையாய் நாம் காத்திருக்கணும். அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம் நாலாம் வசனத்துல பார்த்தீங்கன்னா ஆண்டவர் சொல்லிட்டார், புறப்பட்டு போகும்போது நீங்க மேல் வீட்டு அறையில போய் காத்திருங்கன்னு அவங்க சொன்னார். மேல் வீட்டு அறையில அவர்களும் போய் காத்திருந்தாங்க. ஸோ குறித்த நேரம் வரும்போது பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மேல ஊற்றப்பட்டாங்க. ஆவியானவர் தந்தருளின வரத்தின்படியே அவர்கள் வெவ்வேறு பாஷைகளை பேச தொடங்கினாங்கன்னு நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் தான் பேதுரு எழுந்து நின்று பேசுறாரு. மூறா மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்படுறாங்க, சபைகள் தொடங்கப்படுது, அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்குது, புற இனத்தார் ரட்சிக்கப்படுறாங்க. இப்படி அநேக காரியங்களை தேவன் அவர்கள் மூலமாக செய்வதை நம்மளால பார்க்க முடியும். நாம் தேவனுடைய ஊழியத்தையும் தேவனுடைய சித்தத்தையும் நாம் அறிந்து கொள்வதற்கு நாம் நிரப்பப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். தேவனோடு நடக்கக்கூடியவர்களாய் நம்மை நாம் ஆயத்தப்படுத்தி கொண்டு நடக்கும்பொழுது தேவனுடைய சித்தத்தை நாம் அறிந்து நாம் இந்த பூமியிலே ஆவிக்குரிய ஜீவியத்தோடு தேவ சித்தத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக நாம் இருப்போம். அது நம்முடைய அன்றாட வாழ்க்கையில நாம் ஞானத்தோடு நடந்து கொண்டு தேவ சித்தத்தை அறிந்து நம்மளால செயல்பட முடியும்.
கொஞ்ச காலம் இயேசுவுக்காக கஷ்டப்பாடு சகிப்பதினா இன்னல் துன்பம் இன்பமாய் மாறும். இயேசுவை நாம் காணும் போது.